புதுதில்லி நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணியாற்றிய சுனில் தாமர் என்பவர் புற்றுநோய் காரணமாக மரணமடைந்தார். இவரை சொந்த ஊரான மீரட்டிற்கு கொண்டு சென்றார்கள். துக்க வீட்டில் அனைவரும் துக்கத்தில் ஆழ்ந்திருந்த வேளையில் திடீரென ஒரு குரங்கு இறந்தவரின் இல்லத்திற்கு வந்து உறவினர்களுடன் தானும் துக்கம் கொண்டதை பார்த்த உறவினர்கள் மட்டுமில்லாமல் அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. இதனுடைய துக்கச் செயலை பார்த்து இந்த குரங்கு இறந்தவரின் போன ஜென்மத்தின் பந்தமாக இருந்திருக்கலாம் என்றும், இறந்தவர் தீவிர ஹனுமான் பக்தர் என்பதால் ஹனுமானே நேரில் எங்கள் இல்லத்திற்கு வந்திருப்பதாகவும் கூறுகிறார்கள். எல்லா உயிர்களுக்கும் பாசம் என்ற ஒன்று உண்டு. மனிதனுக்கு மட்டும்தான் இன்பமும் துன்பமும் வரும் என்பதல்ல, எல்லா உயிர்களுக்கும் வரும். ஒரு வீட்டில் மரணம் போன்ற துக்க நிகழ்வுகள் நிகழ்ந்தால் மனிதர்கள் மட்டும் வாடுவதில்லை, வீட்டில் வளர்க்கப்படும் செல்ல பிராணிகளும் வாடுவதுடன் உணவு உட்கொள்ளாமல் கண்ணீரும் வடிக்கும் என்று நாம் பார்த்தும் கேட்டும் இருப்போம். அந்த நிஜங்களின் நிகழ்வில் இறந்த 2 நாட்களில் இல்லத்திலிருந்து மட்டுமில்லாமல் யாருக்கும் தொந்தரவு கொடுக்காமல் மரண துக்கத்தையும் துயரத்தையும் வெளிப்படுத்திக் கொண்டிருந்த இந்த விலங்கின் செய்கையை பார்க்கும் போது நம் அனைவருக்குள்ளும் தெய்வீக தன்மையை ஏற்படுத்துகின்றது.
सभी लोगों को इसका विशेष दुख रहा है और इस दुख के साथ साथ ईश्वर को भी दुख रहा है। और एक जीव जंतु जिसे हम ये कहते हैं हनुमान जी का भक्त है, अचानक ही 7 बजे करीब वो एकदम से कहाँ से आया, किस तरीके से आया, इसका तो हम कुछ कह ही नहीं सकते। आने के बाद उसने सभी क्रिया जो एक व्यक्ति करता है।
உன்னத சக்தி ஒன்று இருப்பதால் தான் உலகில் பல உயிர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. இன்று உறவுகளையே உதறி தள்ளிவிட்டு வாழும் மனிதனுக்கு மத்தியில் இந்த விலங்கின் செயல் நம் அனைவரையும் வியக்க வைக்கின்றது. ஆண்டவன் படைப்பில் அற்புதங்கள் பல உண்டு. அதில் சிலவற்றைத்தான் நாம் பார்க்கிறோம். இந்த சிரஞ்சீவியின் செயல் நம்மை சிந்திக்க வைக்கிறது. லோட்டஸ் செய்திகளுக்காக நாகேஸ்வரி சௌந்தரராஜன்.